Welcome all. கொடைக்கானலோட back side travel பண்ணும்போது நாம் நிறைய கிராமங்களை பார்க்கலாம். நாங்கள் அந்த மாதிரி பேக் சைடாக ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது ஃபஸ்ட்டு வந்த பிளேஸ் தான் பழனிமலை வியூ பாயிண்ட்டு. இங்கேருந்து பார்க்கும்போது பழனி மலையோட காட்சி வந்து நல்லா தெரிஞ்சது, அந்த மலைகள் ஓரளவுக்கு. இதுக்கப்புறம் நாங்கள் மகாலட்சுமி டெம்பிள் போனோம். மகாலட்சுமி டெம்பிள் பார்த்திங்கன்னா கேரளா டிசைனில் கட்டியிருந்தாங்க. ரொம்ப அமைதியாக ரம்யமான பிளேஸாக இருந்தது. அதையும் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து நாங்கள் ரீச் ஆன பிளேஸ் தான் பூம்பாறை கிராமம். பூம்பாறை கிராமம் பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு முருகன் கோவில் இருக்குது. அந்த முருகன் பெயர் வந்து குழந்தை வேலப்பர். குழந்தை வேலப்பர் முருகன் கோவிலுக்கு தான் நாங்கள் போனோம். ரொம்ப ஸ்பெஷலான கோவில். ஏன் ஸ்பெஷலான கோவில்னால் அங்கே உள்ள முருகன் நினச்சாதான் நாம் அங்கே போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முருகனுடைய அங்கே இருக்கிற முருகனுடைய பெயர் வந்து குழந்தை வேலப்பர் முருகன். குழந்தை வேலப்பர்ன்ற பெயர் வந்து எதுக்காக வந்துச்சு அப்படின்னா, அருணகிரிநாதர் ஒவ்வொரு கோவில்களாக போய் பாடுற மாதிரி இங்கேயும் வந்திருக்கார். இந்த இங்கே உள்ள முருகனை தரிசிக்க. அவர் அப்போ தூங்கிட்டு இருந்தபோது அந்த மண்டபத்தில் ஒரு ராட்சசி வந்து அவரை கொல்றதுக்காக வந்திருக்காங்க. அப்போ முருகன் குழந்தை வடிவம் ஏற்று அவர் மேலே விளையாண்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து காவி உடை அணிஞ்சிருந்ததுனால ராட்சசி வந்து கொ தாய் மேலே குழந்தை விளையாடுது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அதை வந்து தன்னோட ஞான திருஷ்டினால் அருணகிரிநாதர் உணர்றாரு. உணர்ந்துட்டு முருகனுக்கு வந்து குழந்தை வேலர் அப்படின்னு அதுலேருந்து அந்த முருகனை வந்து குழந்தை வேலர்னு அழை அழைக்கிறார். அதனால தான் வந்து அங்கே உள்ள முருகனுக்கு குழந்தை வேலன்ற பெயர் வந்திருக்கு. இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்னா, பழனி மலை, பூம்பாறை மலை இந்த ரெண்டு மலைகளுக்கு இடையில் யானை முட்டி குகைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த குகையில் அமர்ந்து தான் போகர் அப்படின்ற மாமுனிவர் நவபாஷாண சிலைகளை செஞ்சுருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச வரையும் பழனி மலையில் இருக்கிற முருகன் சிலை மட்டும் நவபாஷாணத்தில் செய்யப்பட்டது இல்லை. இந்த பூ பூம்பாறை கிராமத்தில் உள்ள குழந்தை வேலப்பர் முருகனும் நவபாஷாணத்தில் செய்யப்பட்ட சிலை தான். அதோடு சேர்ந்து இந்த கொடைக்கானலில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, பாண்டவர்கள் வனவாசம் முடிச்சுட்டு இறுதியாக கடைசியாக வந்து சேர்ந்த வனமும் வந்து இந்த கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலை தான். இந்த பூம்பாறை கிராமம் கொடைக்கானல்லேருந்து பேக் சைடு ட்ராவல் பண்ணும்போது பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலுக்கு அங்கே உள்ள இந்த குழந்தை வேலப்பர் முருகன் நினச்சாதான் வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு மிக சிறப்பு வாய்ந்த விஷயம். ஏன்னா நாங்கள் அன்றைக்கி அங்கே அந்த முருகனை போய் தரிசிச்சுட்டு வந்தோம்.
கோவிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அந்த கிராமத்தில் வந்து ஃபுல்லாகவே பூண்டு விளைச்சல் வந்து அதிகமாக இருக்குது. நிறைய பூண்டு வந்து இந்த மாதிரி மார்க்கெட் ஃபுல்லாக விற்றுக்கிட்டு இருந்தாங்க வியாபாரிகள். அங்கே வந்து கேரட், பீட்ரூட், டர்னிப் அந்த மாதிரி நிறைய மலை பிரதேசங்களில் விளையிற காய்கறிகள் எல்லாமே விளைவிக்கிறதா அங்கே உள்ள அந்த விவசாயிகளுடைய வேலையாக இருக்குதான். பூண்டு வந்து இந்த மாதிரி நல்லா நேச்சுரலாக, அதாவது அப்பயே வய அந்த மலைகளில் பறித்து கொண்டு வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் எங்களுக்கு தேவையான அளவு அளவு வந்து வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நீங்களும் கொடைக்கானல் போனீங்க அப்படின்னா குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க, தவிர்க்காமல். ஏன்னா இவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோவிலுக்கு நாம் போய் அந்த முருகனை தரிசிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான். இதில் ஏதாவது பிழை இருந்துச்சு, தப்பு இருந்துச்சு, ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சு, இல்லை உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவையும் இதில் உள்ள இன்ஃபர்மேஷனையும் ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you for வாட்சிங்.